ஈரோடு மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஈரோடு மாவட்டம் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினேழு ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான கட்டுப்பாட்டு அறை சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் அட்மின் பிளாக்கில் செயல்பட்டு வருகிறது. இது தொண்ணூத்தி ஏழு குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமரா ஒளிப்பதிவுகள் தொலைக்காட்சி சாதனத்தில் தெரிய வராது குறித்து ஈரோடு பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரின் பத்திரிகை செய்தி பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு செய்யப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் சட்டமன்ற தொகுதி வரையாக தனித்தனியாக மத்திய மற்றும் மாநில காவலர்களுக்கு மூன்று அடுக்கு பாதுகாப்பு வசதியுடன் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டும் கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. இதற்கான கட்டுப்பாட்டு அறை அட்மின் பிளாக்கில் செயல்பட்டு வருகிறது. கட்டுப்பாட்டு அறையில் கண்காணிப்பு கேமராக்கள் பதிவுகள் தெரியும் வகையில் தொலைக்காட்சி சாதனங்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் வேட்பாளர்கள், பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஆறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருப்பு அறையின் வெளிப்புற பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் ஒளிப்பதிவுகள் தெரியும் வண்ணம் கூடுதலாக தொலைக்காட்சி சாதனங்கள் வைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் நேர்வில் இன்று அதாவது காலை சுமார் ஏழு மணி அளவில் கட்டுப்பாட்டு அறையில் தொண்ணூத்தி ஏழு குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொலைக்காட்சி சாதனத்தில் சிசிடிவி பதிவுகள் தெரியவில்லை என்ற தகவல் கிடைக்கப்பட்டதன் பேரில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர், வருவாய் கோட்ட அலுவலர் ஈரோடு அவர்கள் குறிப்பாக மற்றும் வேட்பாளர் பிரதிநிதிகளுடன் ஆய்வு செய்ததில் இருப்பு அறையில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் குறிப்பாக பழுதேதும் இல்லாமல் செயல்பட்டு வந்ததும், இருப்பு அறையின் வெளியே வைக்கப்பட்டிருந்த தொலைக்காட்சி சாதனத்தில் சிசிடிவி காட்சி பதிவுகள் இருந்துள்ளதும், இருப்பு அறையில் இருந்து அட்மின் பிளாக்கில் உள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு வரும் சிசிடிவி ஒயர் இணைப்பில் பழுது ஏற்பட்டதால் கட்டுப்பாட்டு அறையில் உள்ள தொலைக்காட்சி சாதனத்தில் சிசிடிவி பதிவுகள் தெரியவில்லை என்பதும் கண்டறியப்பட்டு மேற்படி விவரங்கள் வேட்பாளர்களின் பிரதிநிதிகளுக்கு விளக்கப்பட்டதும், பின்பு சிசிடிவி இணைப்புகள் சரி செய்யப்பட்டு காலை ஒன்பது மணி அளவில் கட்டுப்பாட்டு அறையில் உள்ள தொலைக்காட்சி சாதனத்தில் சிசிடிவி பதிவுகள் முழுமையாக தெரிந்தது. இது குறித்து நியமனம் செய்யப்பட்ட ஒப்பந்ததாரருக்கு மீண்டும் சிசிடிவி இணைப்புகளை கள ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கவும், இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறுகள் நிகழாவண்ணம் இருக்கவும் உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் கண் சுங்கரா அவர்கள் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.